ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI. கணவன் மனைவி உறவை பிரிப்பதில் ராகு கேதுக்களுக்கு நிகர் எவரும் இல்லை. இதுதாங்க ஜோதிடத்தில் இருக்கிறது. எந்த குடும்பத்தில் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு தாம்பத்திய வாழ்க்கை இல்லாமல், ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இல்லறம் வந்து பிரியுதோ, அந்த குடும்பத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களோட தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் அடிப்படையான ஒரு காரணமாகவும் இருக்கும். அந்த ஒரு தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கப்பட்டாலே இல்லறம் வந்து ரெண்டாக பிரிஞ்சு போயிட்டு வேறு வேறு ட்ராக்ல பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது போன்ற உள்ள அமைப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராகு கேதுக்களோடு சூரியன் மிக நெருக்கமாக இருக்கும். சூரியன் வந்து ஒரு ஆணோட ஜாதகத்திலையோ பெண்ணோட ஜாதகத்திலையோ ராகு கேதுக்களோட ரொம்ப நெருக்கமான ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது கட்டாயம் அந்த இடத்துல தாம்பத்தியம் பாதிக்கப்படும். இது வந்து நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். அது போக வந்து சூரியனை விட சூரியன் இருக்கிற டிகிரியிலேருந்து சுக்கிரன் அதிகமான ஒரு இடைவெளியில் இருக்குது. 40 டிகிரிக்கு மேலே இருந்தாலே அந்த இல்லற வாழ்க்கை பாதிக்கப்பட்டுருவாங்க. இது ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து 5 டிகிரிக்கு கம்மியாக இருந்தாலும் இல்லற வாழ்க்கை பாதிக்கப்படும். சுக்கிரன் தான் வந்து காமக்காரகன். ஸோ அந்த காமத்தோட எண்ணத்தையே வந்து கொடுக்காம இருக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு சுக்கிரன் வந்து பாதிப்பு நிலையை தந்துவிடும். இது போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாம் ஜோதிடத்தில் உண்டு. ஸோ இது போக வந்து நம்ம ஹார்மோன்ஸ் கிரகம்னு சொல்லக்கூடியது செவ்வாய், சுக்கிரன், குரு. ஸோ இவங்க 3 பேர் தான். இந்த 3 கிரகங்களும் வந்து சூரியன் செவ்வாயோட இருக்கும் பொழுதும் பாதிக்கப்படும். அதே போல் வந்து சுக்கிரன் சூரியனோட நெருக்கமாக இருக்கும் பொழுது பாதிக்கப்படாது, ஆனால் விலகி இருக்கும் பொழுது பாதிக்கப்படும். இதுவும் நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. இல்லறம் வந்து பாதித்தாலே குடும்பம் வந்து பாதிச்சிரும். ஸோ இந்த போன்ற அமைப்புகள் எல்லாத்துக்கும் நமக்கு என்ன தீர்வுன்னும் பொழுது நாம் வந்து சில உணவு முறைகளை மேற்கொள்கிறது தான் சிறப்பான ஒரு மார்க்கமாக இருக்கும். நம்ம நிறைய இறை வழிபாடு பண்ணுறோன்றதெல்லாம் வந்து நல்ல ஒரு விஷயந்தான். ஆனால் நம்ம எடுத்துக்கிற உணவு தான் வந்து நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணும். ஸோ இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டவை தான். நிறைய கோவிலில் வந்து பின்புலமாக பார்த்தீங்கனாலே ஒரு மருத்துவத்தன்மை இருக்கும். ஸோ அதெல்லாமே தான் அந்த காலத்தில் வழிவகுத்துட்டு போனாங்க நம்மளுடைய முன்னோர்கள், சித்த பெருமார்கள் எல்லாமே. சில கிரகங்களோட பாதிப்பு தன்மை இருக்கும்பொழுது தான் அதை தீர்ப்பதற்கான என்ன உணவு முறைகளை நம்ம கையாள வேண்டும் அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லையா? தலைவலின்னா தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்டாதான் அந்த தலைவலி போகும். ஸோ இதுதாங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாம் ஜோதிடத்தில் உண்டு. உங்களோட இல்லற வாழ்க்கை பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும்போது ஜோதிட ஆலோசனைக்கு டிஸ்பிளே தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI.